Welcome friends, எல்லாருமே ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த vlogல டெய்லி Routine ஓடு சேர்த்து நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம Shorts இல் பார்த்துட்டு கிச்சலி சம்பா இட்லி மாவு எப்படி அரைக்கணும் அப்படின்றதையும் கேட்டிருந்தீங்க. கூடவே வந்து செட் தோசை, அதுவும் மாப்பிள்ளை சம்பாவில். இது ஒரு ஈவினிங் Routine ஆக தான் ஸ்டார்ட் ஆகுது. குட்டி சார் ஸ்நாக்ஸ்க்கு வந்து வேர்க்கடலை எள்ளு உருண்டை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு முதல்ல விளக்கேற்றினோன்னா அந்த வேலையை தான் ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, 1/4 கப் அளவுக்கு எள்ளு, இதை மட்டும் வறுத்து சேர்த்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம். மொத்தமாக இதை அப்படியே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து ஓட்டுனீங்கன்னா அந்த சூட்லேயே எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்துடும். இப்போ நம்ம கை சூட்டுலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கரையாத வெல்லம் எதுவாக இருந்தாலுமே நல்லா ஒன்று சேர்ந்து ஒரு உருண்டையாக உருட்டுற அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். இதில் கொஞ்சம் கூட நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க வேண்டாம், அவ்வளோதான். அதோட எண்ணெயே வந்து ஈஸியாக உருண்டை பிடிக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்ததுக்கு எனக்கு எத்தனை உருண்டை வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். டெய்லி ஒரு உருண்டை இல்லைனா 2 உருண்டை வந்து தாராளமாக சாப்பிட்லாம். பெரியவங்களும் சாப்பிட்லாம், சுகர் இல்லை அப்படின்னா. கண்டிப்பாக இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் இது. ஸ்கூலுக்கு வைக்கிறதுக்கு கண்டிப்பாகவே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறமா நான் மாவு ஊற வைக்கிறது தான் வந்து பண்ண போகிறேன். முதல்ல வந்து கிச்சலி சம்பா அரிசி வந்து 2 அழக்கு எடுத்துக்கிறேன். அதே 2 அழக்கு வந்து இட்லி அரிசி, நார்மல் இட்லி அரிசி, ஒரு கப் அளவுக்கு உளுந்து, கொஞ்சமாக வந்து வெந்தயம். இது எல்லாமே வந்து நல்லா 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போது செட் தோசைக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து ஒரு அழக்கு, இட்லி அரிசி ஒரு அழக்கு, அரை அழக்கு வந்து உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அது இல்லாமல் மாப்பிள்ளை சம்பா அவலே வந்து ஒரு அழக்கு எடுத்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் நல்லா ஊறுறதுக்குள்ளே 1-2 வேலை எல்லாத்தையுமே பண்ணிட்டு வந்தேன். அதில் முக்கியமாக நீங்கள் கேட்டிருக்க லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்டான இந்த மணி பிளான்ட்டை எப்படி வீடு ஃபுல்லாக வளர்த்துருக்கீங்கன்னு கேட்டீங்க. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா பிளான்ட்ஸுமே எடுத்து தனியாக வச்சுட்டேன். 2-3 டேஸ்க்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பாட்டில்ஸ் எதுலலாம் வந்து நம்ம வச்சுருக்கோமோ எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிடணும். அந்த ஹாட் வாட்டரோட இது வந்து அப்படியே அதில் இருக்கும். தண்ணியை வந்து 3 டேஸ்க்கு இல்லை 2 டேஸ்க்கு ஒரு வாட்டி நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வந்து நமக்கு செடி வாடாமல் இருக்கும்.
ஒன்று ரெண்டு வந்து இந்த மாதிரி அழுகி போயோ இல்லை வாடியோ இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பர்டிகுலர் இடத்துல மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு திருப்பியும் தண்ணி உள்ளே மூழ்கிற அளவுக்கு வச்சிங்கன்னா புதுசாக வேர் அந்த இடத்துலேருந்தே வந்து விட ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு பாட்டில் இது எதுவுமே விட மாட்டேன். சாஸ் பாட்டில் இல்லை ஜாம் பாட்டில் எது கிடச்சாலுமே வந்து கண்டிப்பாக இந்த வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு மணி பிளான்ட்டை வச்சு ட்ரை பண்ணி அதை வளர்த்து விட்டுருவேன். இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி கூட மடக்கி இப்படி வச்சிங்கன்னா 2-3 இடத்துலேருந்து கூட வந்து வேர் விடுறதுக்கு ஆரம்பிக்கும். நம்ம யூஸ் பண்ணாத கப் இருக்கும் இல்லையா, மக்கு அந்த மாதிரியெல்லாம், செராமிக் கப்ஸு, மக்கு, இல்லை மூடி உடஞ்ச ஜாடி, எதில் வேணாலும் வந்து சூப்பராக வளர்க்கலாம். அது துளிர்த்து வரும்போது க்ரீனாக நம்ம பார்க்கும் போது ரொம்பவே வந்து நமக்கு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கும். வீடு ஃபுல்லாகவே வந்து பச்சை பசேல்னு இருக்கிறது. அதுவும் லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் அது. இதை முடிச்சுட்டு மாவும் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். முக்கியமான டிப் என்ன அப்படின்னா, மாவு மொத்தமாக அரைச்சி எடுத்துட்டு உளுந்து மாவையும் அரிசி மாவையும் இப்படி மேலாப்பில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. நல்லா கையை உள்ளே விட்டு அந்த வார்ம் இது இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணி தனித்தனியாக நான் பிரித்து உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போது செட் தோசைக்கு மாவு அரைஞ்சிட்ருக்கு. அதுக்குள்ளே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த கவுண்டர் டாப்பை வந்து நான் க்ளீன் பண்ணி அடுக்கிடலாம் அப்படின்னு வந்து எல்லாத்தையும் தொடச்சிட்ருக்கேன். கவுண்டர் டாப்பில் நிறைய ஜாடி இல்லை ஸ்பூன் ஸ்டாண்ட் அந்த மாதிரிலாம் வச்சு சின்ன கவுண்டர் டாப்பாக இருக்கிறதுனால அடுக்கி வைக்காமல் ஒரு கார்னரை மட்டும்தான் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இது லோக்கல் பாத்திர கடையில் வாங்கின 2 tier stainless steel rack தான். நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இந்த புல்லட் மிக்சி ஜாரை வைக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து ஸ்பேஸ் தேவைப்பட்டது. சரி, கூடவே வந்து ரெக்கரிங்காக யூஸ் பண்ணுற சில பொடி, மசாலா பொடி அது எல்லாமே வந்து வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக சின்ன சின்ன பாட்டில்ஸில் கொட்டி இங்கே வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்மளோட கிச்சன் கேபினெட் அரேஞ்ச்மெண்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்கல அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் சில டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்பூன்ஸும் வந்து எது ரொம்ப ரிப்பீட்டடாக நம்ம எடுப்போமோ அதை மட்டும்தான் இங்கே வச்சுருக்கேன். நிறைய கரண்டி, மரக்கரண்டி அது எல்லாமே மேடையில் வந்து டிஸ்பிளே வச்சோம்னா நம்ம குக் பண்ணும் போது கஷ்டமாக இருக்க மாதிரி எனக்கு தோணும். அதனால் நான் அதை வச்சுக்க மாட்டேன். அந்த ரேக்கை அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு வாட்டர் ஹீட்டரையும் வச்சுட்டேன். இது இல்லாமல் என்னால் குக் பண்ணவே முடியாது. அப்பப்போ வாட்டரை ஃபில் பண்ணி ஃபஸ்ட்டு காஃபிக்கு டிகாக்ஷன் போடுறதுலேருந்து நான் அதை யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அந்த கார்னர் செட்டப் இப்போ எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே முடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் இடமும் வந்து நமக்கு க்ளீன் ஆன மாதிரி இருக்கும். சிசர்ஸும் வந்து 2-3 எத்தனை தொங்க விட்டாலும் எங்கள் வீட்டில் அது காணாமல் போய் தேடிட்டு தான் இருப்பேன். உங்கள் வீட்டில் எப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கார்னர் இடம் ஸ்பேஸ் யூட்டிலைஸ் ஆனது எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சிகப்பரிசி செட் தோசை மாவை மொத்தமாக அரைச்சிட்டேன். அதையும் வந்து எடுத்து அப்படியே வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட் டேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் வந்து செட் தோசை மாவு தான் யூஸ் பண்ண போகிறேன். மில்லட் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் புளிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு அதை காலி பண்ணிட்டு தான் கிச்சலி சம்பா இட்லியை வந்து மாவை யூஸ் பண்ண போகிறேன்.
இது நெக்ஸ்ட் டே மார்னிங் அரைச்சி வச்ச மாவு எல்லாமே சூப்பராக புளிச்சிருந்தது. இது ஒரு சண்டேன்றதுனால யாரும் இன்னும் எந்திரிக்கலை. முதல்ல வந்து காஃபியை குடிச்சிட்டு தான் வந்து அடுத்த வேலையே வந்து பார்க்க போகிறேன். இன்றைக்கி டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செட் தோசை, மாப்பிள்ளை சம்பா செட் தோசைன்னு ஏற்கனவே டிசைட் பண்ணியாச்சு. டிகாஷன் இருந்தது, பாலை மட்டும் காய்ச்சிட்டு நானும் என் மாமனார் மட்டும்தான் காஃபி குடிக்க போகிறோம். எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ முதல் வேலையாக அதை முடித்ததுக்கப்புறம் தான் அது என்னமோ இந்த காஃபி பழக்கம் மட்டும் எனக்கு ரொம்ப பழகியாச்சு. அளவு குறைச்சிட்டேன். பட் சுத்தமாக காஃபி சாப்பிடாம வந்து இருக்க முடியல. காஃபியோ டீயோ ஏதோ ஒன்று மார்னிங் நேரத்தில் குடிச்சிடுற மாதிரி பழகிருக்கேன். ஸ்லோவாக குறைக்கணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லெஷராக என்றைக்காவது தான் உட்காந்தோ இல்லை எதையாவது வேடிக்கை பார்த்துட்டோ வந்து காஃபி குடிக்கிறதுக்கான டைம் இருக்கும். இன்றைக்கி பால்கனியில் இருக்க செடி எல்லாமே வந்து புதுசாக முளைச்சிருக்கா அப்படின்றது தான் பார்த்தேன். ஏன்னா வந்து சீட்ஸும் போட்டிருந்தேன். அதே மாதிரி வெள்ளை வெள்ளையாக அந்த செம்பருத்தி செடியில் வந்து வந்திருக்க பக்ஸ் பூச்சியெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. இதுக்கு ஏதாவது சொல்யூஷனோ இல்லை என்ன வந்து நம்ம மருந்து யூஸ் பண்ணலான்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பேம்பூ இதில் வச்சுருக்க மணி பிளான்ட்டையும் வந்து பார்த்துருவேன், என்ன புதுசாக வந்திருக்கு இல்லை ஏதாவது வாடி போயிருக்கா அப்படின்றத டெய்லி ஒன் டைம் வந்து நான் அதை செக் பண்ணுவேன். மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். 2 லீஃப் மட்டும் புதுசாக வந்திருந்தால் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். திருநெல்வேலி கல்யாண சொதி தான் வந்து இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான காய்கறி, வெங்காயம் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து முதல்ல வச்சாச்சு. இருக்கிற காய்கறிலாம் மட்டும் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணிட்டேன். முக்கியமாக வந்து முருங்கைக்காவும் அதே மாதிரி பட்டர் பீன்ஸும் வந்து இதில் நான் சேர்க்கலை. அதை சேர்த்து பண்ணும்போது அப்படியே வந்து திருநெல்வேலி சொதியாக இருக்கும். தேங்காய் பாலில் வேக வைக்கிற பொறுமையெல்லாம் இல்லைன்றதுனால குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டு வேக வைக்க போகிறேன். கூடவே வந்து பாசிப்பருப்பையும் வந்து மொத்தமாக குக்கரில் வச்சிடுறேன். அதனால தான் பாத்திரம் யூஸ் பண்ணுறேன், டைரெக்டாக குக்கர் யூஸ் பண்ணாமல். இதுக்கு ரொம்ப கொஞ்சமான அளவு போதும். இந்த 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பே வந்து ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு போதுமான சொதி இருக்கும். இது வந்து அடை, தோசை எல்லாத்துக்குமே வந்து இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும். காரம் வந்து இந்த இஞ்சியும் பச்சை மிளகாவும் மட்டும்தான். அதை போட்டே வந்து நான் இன்றைக்கி இது வேக வச்சுட்டேன். குக்கர் கத்தி ஆறத்துக்குள்ளே இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்திருக்கேன். இப்போது ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு தாளிப்பு சேர்த்துட்டு பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது நல்லா பொன்னிறமாக மாறக்கூடாது, சும்மா வதங்கினா மட்டும் போதும். அதனால் நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பருப்பை தான் வந்து நான் ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். ஏன்னா அதில் மிளகாய் எல்லாமே இருந்தது, அதை நசுக்கி சேர்த்தாச்சு. கூடவே வேக வச்சுருக்க காய், தேவையான அளவு உப்பு, அதே மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒரு 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால், அதுதான் அதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்குறதே. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. இப்போ செட் தோசைக்கு கடலையும் ரெடி பண்ணியாச்சு. மாப்பிள்ளை சம்பா மாவு சூப்பராக இருந்தது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி வார்த்து எடு சொதியோடு சாப்பிட்லாம். கிச்சலி சம்பா இட்லி மாவும் நல்லா பொங்கியிருந்தது. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இது எப்படி இட்லி இருக்குது அப்படின்றத காமிக்கணுன்றதுக்காக அதை மட்டும் இந்த விலாகில் வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு morning breakfast, next day working day தான், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் வந்து எடுத்துக்கிட்டேன். மாவு எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணோமோ அதே மாதிரி ரொம்ப அடி ஒட்ட எடுக்காமல் இட்லியாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு இந்த மாதிரி இட்லி வந்திருக்கும். இந்த Shorts ஐ நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது கூட நல்ல காரசாரமான தக்காளி சட்னி தான் வந்து நான் செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக இந்த ரெசிபீஸ் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். இந்த vlog எந்த விதத்துலையாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogலேயோ Shortsலேயோ மீட் பண்ணலாம். Thank you.